உடைந்த உள்ளத்தார்க்கு அருகில் ஆண்டவர் இருக்கின்றார். உடைந்த உள்ளத்தார்க்கு அருகில் ஆண்டவர் இருக்கின்றார். ஆண்டவரின் முகமோ தீமை செய்வோர்க்கு எதிராக இருக்கின்றது. அவரவர்களின் நினைவே உலகில் அற்று போகச் செய்வார். நீதிமான்கள் மன்றாடும்போது ஆண்டவர் செவிசாய்க்கின்றார். அவர்களை அனைத்து இடுக்கண்ணினின்றும் விடுவிக்கின்றார். உடைந்த உள்ளத்தார்க்கு அருகில் ஆண்டவர் இருக்கின்றார். உடைந்த உள்ளத்தார்க்கு அருகில் ஆண்டவர் இருக்கின்றார். உடைந்த உள்ளத்தார்க்கு அருகில் ஆண்டவர் இருக்கின்றார். நைந்த நெஞ்சத்தாரை அவர் காப்பாற்றுகின்றார். நேர்மையாளருக்கு நேரிடும் தீங்குகள் பல, அவை அனைத்தினின்றும் ஆண்டவர் அவர்களை விடுவிக்கின்றார். அவர்களின் எலும்புகளை எல்லாம் அவர் பாதுகாக்கின்றார். அவற்றுள் ஒன்றும் முறிபடாது. ஆண்டவர் தம் ஊழியரின் உயிரை மீட்கின்றார். உடைந்த உள்ளத்தார்க்கு அருகில் ஆண்டவர் இருக்கின்றார்.
உடைந்த உள்ளத்தார்க்கு அருகில் ஆண்டவர் இருக்கின்றார்.
இறையேசு கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, மாதா தொலைக்காட்சியின் வழியாக இறையாசிரியரை பெற்றுக்கொள்ள துடித்து கொண்டிருக்கும் நல் உள்ளங்களே, உங்கள் அனைவரையும் இறை இயேசு கிறிஸ்துவின் பெயரால் வாழ்த்துகின்றேன். உங்களை ஆசிர்வதிக்கின்றேன். உங்களுக்காக நான் தொடர்ந்து ஜெபிக்கின்றேன். இன்றைய தினம் ஒரு திருப்பாடல் நிகழ்ச்சி வழியாக திருப்பாடல் முப்பத்தி நான்கை உங்களோடு சேர்ந்து நானும் தியானிக்க விளைகின்றேன். திருப்பாடல் முப்பத்தி நான்கு இது ஒரு புகழ்ச்சி கீதம். பாரம்பரிய ஞான இலக்கியங்களின் சாயலை இது ஒத்திருக்கிறது என்று மறைநூல் வல்லுநர்கள் கூறுகின்றார்கள். இந்த திருப்பாடல் முப்பத்தி நான்கை நாம் மூன்று பகுதிகளாக பிரித்து தியானிக்க இருக்கிறோம். முதல் பகுதி இறை வசனங்கள் ஒன்று தொடங்கி எட்டு முடிய இறைவனின் கருணையை, அவருடைய துணையை புகழ்கின்ற பகுதியாக இது அமைந்திருக்கின்றது. குறிப்பாக ஐந்தாவது வசனமும் எட்டாவது இறை வசனமும் நாம் அடிக்கடி நம்முடைய வாழ்க்கையிலே பயன்படுத்தக்கூடிய வசனங்களாக இருக்கிறது. ஆண்டவர் எத்துணை இனியவர் என்று சுவைத்து பாருங்கள், அவரிடம் அடைக்கலம் புகுவோர் பேறு பெற்றோர். இது எட்டாவது வசனம் சொல்லுகிறது. பாவிகளாகிய துன்புறுவோர்களாகிய ஒருவரால் தான் இறை இரக்கத்தை, இறைவனுடைய கருணையை, பாதுகாப்பை புரிந்து கொள்ள முடியும் என்பதை கூட இந்த வசனமானது தெளிவுபடுத்துகிறது. நாம் அடிக்கடி பயன்படுத்தக்கூடிய இந்த வசனம் நாம் அனுபவித்து கூறக்கூடிய ஒரு வசனமாக அமைகிறது. அதிலும் குறிப்பாக இன்றைய நாளில் ஏழாவது இறை வசனத்தை குறித்து நாம் தியானிக்க இருக்கிறோம். அதிலே அவர் தம் தூதர் சூழ்ந்து நின்று காத்திடுவார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அவர் தம் தூதர் சூழ்ந்து நின்று காத்திடுவார் என்ற இறை வசனத்திலிருந்து நாம் புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு கருத்து, தூதர்கள் என்பவர்கள் இறைவனால் படைக்கப்பட்டு நம்மை பாதுகாக்கின்றவர்களாக, வழி நடத்துகின்றவர்களாக, நாம் சோதனையில் இருக்கும் பொழுது நம்மை தேற்றுகிறவர்களாக, நாம் வேதனையில் இருக்கும் பொழுது நம் உடன் இருக்கின்றவர்களாக இருக்கிறார்கள். இதுதான் இறைவனுடைய அளப்பெரிய கருணை என்பதை இந்த திருப்பாடல் நமக்கு சுட்டி காண்பிக்கின்றது. விடுதலை பயண புத்தகம் பதினான்காவது அதிகாரம் பத்தொன்பதாவது இறைவசனம் இப்படி சொல்லுகிறது. இஸ்ரேல் அணிவகுப்புக்கு முன் சென்று கொண்டிருந்த இறை தூதர் இடம் பெயர்ந்து அவர்களுக்கு பின் வந்து நின்றார் என்று.
செங்கடலை கடக்கக்கூடிய அந்த சூழ்நிலையில் இறை தூதர் முன்பு சென்று கொண்டிருந்தவர் மக்களை காப்பதற்காக பின்னால் வருகின்றார். இப்படி உடன் இருக்கின்றவராக இருக்கிறார். அதே போல மாற்கு நற்செய்தியிலே நாம் இறைமகன் இயேசு கிறிஸ்துவனுடைய பாலைவனத்திலே அவருக்கு கொடுக்கப்பட்ட சோதனையை பற்றி படித்திருக்கிறோம். அதிலே குறிப்பாக ஒன்றாவது அதிகாரம் பதிமூன்றாவது இறைவசனம் இப்படியாக சொல்லுகிறது: வானதூதர் அவருக்கு பணிவிடை செய்தனர் என்று அவர் சோதனையில் இருக்கும் பொழுது. அதே போன்று லூக்கா நற்செய்தி இருபத்தி இரண்டாவது அதிகாரம் நாற்பத்தி மூன்றாவது இறைவசனம் இப்படியாக சொல்லுகிறது: அப்போது விண்ணகத்திலிருந்து ஒரு தூதர் அவருக்கு தோன்றி அவரை வலுப்படுத்தினார் என்று. கெத்செமனி தோட்டத்திலே இரத்த வியர்வை வியர்க்கும் பொழுது அந்த வான தூதர் அவருடைய சோதனையில் வலுப்படுத்தினார் என்று சொல்லப்படுகிறது. நம்முடைய வாழ்க்கையிலும் இதைத்தான் நாம் அனுபவிக்கின்றோம். இறை தூதர்கள் எப்பொழுதுமே நம்மோடு இருக்கிறார்கள் என்று சொன்னால் இறைவன் நம்மீது எவ்வளவு அன்பு செய்கின்றார், கருணை வைத்திருக்கின்றார் என்பதையெல்லாம் புலப்படுத்தி காட்டுகிறது இந்த பகுதி. இரண்டாவது பகுதியிலே தெய்வ பயத்தை பற்றி பேசுகிறது. அதிலும் குறிப்பாக பெற்றோர்கள், பிள்ளைகள், அவர்களுடைய உறவு, அவருடைய வாழ்க்கையிலே அறநெறியை அவர்கள் எப்படி கடைபிடிக்க வேண்டும் என்ற போதனையை சொல்லித் தருவதாக அமைந்திருக்கிறது இந்த பகுதி. இறைவன் நம்முடைய தந்தையாக தாயாக இருக்கின்றார், நாம் அவருடைய பிள்ளைகள். எனவே அவருக்கு அஞ்சி வாழுகிற பொழுது நலமே நடக்கும் என்பதை இந்த பகுதியானது நமக்கு சுட்டி காண்பிக்கின்றது. தெய்வ பயத்தோடு இருக்கின்றவர்களுக்கு, ஆண்டவருக்கு அஞ்சி நடக்கின்றவர்களுக்கு எப்பொழுதுமே இறைவன் துணை நிற்கின்றார் என்று கூறும் இந்த திருப்பாடலை நாம் தியானித்திருக்கின்றோம். இறைவன் நம்மை நிறைவாக ஆசிர்வதிக்க வேண்டும். நம்முடைய சோதனையில், நம்முடைய வேதனையில், நம்முடைய எல்லா சூழ்நிலையிலும் இறைவன் தனது தூதர்களை அனுப்பி காக்க வேண்டும் என்று சொல்லி இந்த நேரத்திலே ஜெபிப்போமா? நேற்றும் இன்றும் என்றும் மாறாத எங்கள் அன்பு நேசரே, உமது திருப்பாதத்திலே எங்களை முழுவதுமாக ஒப்பு கொடுக்கின்றோம். இறைவா, உம்முடைய திருத்தூதர்கள் எப்பொழுதுமே எங்களோடு இருக்கின்றார்கள். அந்த வான் தூதர்களை பயன்படுத்தி நீர் எங்களை காக்கிறவராக இருக்கின்றீர் என்பதை நாங்கள் உணர்ந்திருக்கின்றோம். உமது கால் கல்லில் மோதாதபடி தம் தூதரை குறித்து கட்டளையிடுவோம் என்று சொல்லிய நீர் எங்களுடைய காவல் தூதர்களை குறித்து கட்டளையிடும். இதோ இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருப்பவர்கள் அவர்களுடைய இல்லங்கள், அவர்களுடைய உற்றார் உறவினர்கள், எங்களுடைய நண்பர்கள், தோழர்கள், தோழிகள், எங்களுடைய உடன்பிறப்புகள் அனைவரையும் நீர் ஆசிர்வதியும். எங்களுடைய எல்லா சூழ்நிலையிலும் உமது பிரசன்னம் அந்த திருத்தூதர்கள் வழியாக இருப்பதாக. என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற எங்கள் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் அதே நாமத்தில் கேட்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.